ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான buymote e-shopping பற்றி பார்த்துட்டு போகலாம். This video sponsored by buymote e-shopping app. Buymote e-shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணுங்கள். இல்லைன்னா ப்ளே ஸ்டோர் ஆர் ஆப் ஸ்டோர்லேயும் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டே டு டேயில் நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். நியரில் இருக்கிற ஷாப்பில் போய் நம்ம வாங்கியிருப்போம். ஆன்லைன்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ஒரு ஆப்பு தாங்க இது. நீங்கள் இந்த ஆப்பில் போய் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சூப்பராகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு இல்லைன்னா தக்காளி கடையல் கூட சொல்லலாம். அது எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? நான் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக ஒரு 6-7 கட் பண்ணியிருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு 1 கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு அது பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஆனால் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தாங்க எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 3/4 கிலோ இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நீங்கள் அரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியேவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எதையுமே நான் அரைக்கலை. வெங்காயத்தை கூட நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மூடி வச்சுட்டு நல்லா வதங்கி வரட்டும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த தக்காளி தொக்கு நம்ம எதுக்கெலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், சூடான சாதத்தில் பரட்டி சாப்பிட்லாம், தோசைக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா அமுக்கி கடைஞ்சி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி ஊற்றிருந்தோம்னா இந்த மாதிரி பண்ண தேவையில்லை. அரைச்சி ஊற்றுனா என்ன கொஞ்சம் தெரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி வந்துருச்சு, மசிச்சாச்சு. இப்போ நம்ம கூடவே மிளகாய், இதில் வந்து பொடி வேறு எந்த பொடியும் நான் சேர்க்கலை, மிளகாய் பொடி மட்டும்தான் நான் சேர்க்குறேன். இப்போ காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்தாச்சு. இதை நல்லா தண்ணி ஊற்றாமல் அதில் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கிளறிட்டு பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கா? லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க.